அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் பத்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. இந்த காலகட்டத்தில் அதிகமாக நிறைய எல்லாத்துக்கும் இருக்க வேண்டியது பொறுமை. அந்த பொறுமை இந்த மகர ராசி அன்பர்கிட்ட நிறையவே இருக்கும். இவங்கக்கிட்ட அந்த பொறுமை இருக்குது பார்த்தீங்களா, அதை வைத்தே பல சாதனைகளை இவங்க செய்வாங்க. அதே மாதிரி எதிரியை கூட மன்னிக்கக்கூடிய ஒரு பக்குவம் படைத்தவங்க அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்கள் தான். எதையுமே ஆராயும் திறன் கொண்டவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்க. பிடிவாதம் குணம் கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி த தன்னுடைய எதிரியோட சூழ்ச்சி வலையை எப்படி முறியடிக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கற்று வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கைன்னு பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் போராட்டமான வாழ்க்கை தான் இருக்கும். எதை செஞ்சாலும் அதை எப்படியாவது போராடி வெல்லக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஒரு தொழிலே ஆரம்பித்தாங்கன்னா கூட அதில் டக்குன்னு ஆதாயத்தை பார்க்க முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த அதில் நல்ல ஒரு ஆதாயத்தை பார்க்க முடியும். அதே மாதிரி பதவி, இந்த பட்டம் பதவி இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் இவங்களுக்கு தானாக வராது. கஷ்டப்பட்டு உடை உழைச்சி கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் தான் அதில் ஒரு வெற்றிங்கிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அதிகமாக வரும். இவங்களுடைய தோற்றம் பார்த்திங்கன்னா ஒரு வசீகரமான தோற்றம் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் இதெல்லாம் என்னென்ன மாற்றங்கள் அடுத்து வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்க இருக்கிறீங்க, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், அதே மாதிரி எந்த கடவுளை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் மகர ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, வாங்க நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா அவர் வந்து சின்ன சின்ன பரிகாரங்கள் சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உண்டு பண்ணுவார். சரி, இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாத பிற்பகுதியிலிருந்து உங்களுடைய காரியங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பதில் கிடைக்கும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிக்கு, கடுமையான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள். அதுவும் இந்த டிசம்பர் இறுதி நாட்கள்லாம் ரொம்ப வெற்றி தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் உங்களுக்கு அமைந்திருக்கு.
வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த டைமில் நீங்கள் ரொம்ப கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாதனையெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையும். எதிர்பாராத பண வரவு திடீர்னு வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய தொழிலில், வியாபாரத்தில் இதிலெல்லாம் உங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். புதிய பொருள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதேமாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு ஆதாயத்தை தர மாதிரி தான் அமையும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. ஆனால் குடும்பத்தில் மட்டும் அடிக்கடி வீண் விவகாரங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவியாக இருந்துச்சுன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமும் ஒருவர் ஒருவர் அனுசரித்து செல்றதுனால ஒரு சிறப்பு வாய்ந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமு வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் கணவன் மனைவிக்கிடையே பேசும்போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றி ரொம்ப கவலையாக இருந்திருப்பீங்க. நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, பொறுமையாகவே இருக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இது நாள் வரைக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய செய்கை ஒவ்வொன்றுமே பாராட்டுற மாதிரி இருக்கும். அது உங்களுடைய ம மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் இருக்க போகிறீங்க. இந்த இதுனா வரையிலும் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பொறுமையை கடைபிடித்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்கள் அப்படின்னு இந்த வருகின்ற முப்பது நாட்களையும் சொல்லலாம். ஏன்னா இந்த டைமும் உங்களுக்கு பொறுமை, எப்பயுமே நீங்கள் பொறுமைசாலி தான் இருந்தாலும் இந்த டைமு இன்னும் பொறுமையாக இருங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை சின்ன சின்ன பிரச்சனைகளை மாட்டி விடுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால கொஞ்சம் நிதானமாக இருங்க. நிதானமாக இருந்தீங்கன்னாவே அந்த பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். அதே மாதிரி வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். அந்த சுப நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கும். ஆனாலும் சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக முடிச்சிட்டிங்க அப்படின்னாவே உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. கூடுமான வரை உங்களுடைய பணியில் ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே நீங்கள் இந்த டைமு ஒப்படைக்க வேண்டாம். உயர் அதிகாரிக்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே மாதிரி இந்த டைமும் உங்களுடைய பொறுமையை சோதிக்கிற மாதிரி, கோபப்படுத்துகிற மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளை உங்களுடைய உடன் பணிபுரிபவர்கள் பேசுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து அந்த பிரச்சனையை சரி பண்ண பாருங்கள்.
தொழில் வியாபாரம்லாம் பார்த்திங்கன்னா இந்த டைமு நல்ல லாபம் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுமாரான லாபம், லாபமும் இல்லாமல் நஷ்டமும் இல்லாமல் ஓரளவுக்கு இருக்கும், மீடியமாக இருக்கும். அதே மாதிரி இந்த டைம் பார்த்திங்கன்னா நிறைய போட்டிகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த டைமும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருந்துச்சுன்னா நஷ்டம் எதுவும் ஏற்படாது. சக வியாபாரிகளின் மறைமுக எதிர்ப்புகளை கொஞ்சம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த டைமு வரும். அதனால் முடிந்த அளவுக்கு எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. மறைமுக எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் அந்த சதியை கூட முறியடிக்க முடியும். வீண் அலைச்சலும் மன சோர்வும் உண்டாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் அசதி காரணமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலையில இருக்க. பெரிய பாதிப்பாக எதுவும் வராது, இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் வியாபாரம் செய்யலாம், வெளியூர் பயணங்கள் மூலிமா வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சியெல்லாம் நல்ல ஒரு ஆதாயத்தை தேடித்தரும். புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த வா மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தர மாதிரி இருக்கும். அரசாங்க காரியங்கள் கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இந்த டைமு டக்குன்னு நீங்கள் அது கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அது டக்குன்னு கிடைக்காது, கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். ஆனாலும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே அடுத்தவங்களை கொஞ்சம் அனுசரித்து போங்க. இந்த டைமு உங்களுடைய குடும்பத்துலேயும் சரி, நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, எந்த பிரச்சனையும் வாக்குவாதத்துலேயும் இந்த டைம் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் கரெக்டாக நிறைவேற்றுங்க. அதே மாதிரி இந்த மாத பிற்பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. அது உங்களுடைய மனதை ரொம்ப பாதிக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இந்த டைம் பார்த்திங்கன்னா பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாங்க. அந்த பொறுப்பை நீங்கள் கரெக்டாக நிறைவேற்றுனீங்க அப்படின்னா மேல் அதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் டிசம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. நீங்கள் இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை சந்திக்கணும், நல்ல வளர்ச்சியை எதிர்பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து மகாலட்சுமி தாயாரையும் வெங்கடாஜலபதியும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சனிக்கிழமையில ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய மனோதிடம் அதிகரிக்கும், மனோதைரியமும் அதிகரிக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த மூன்று விஷயத்தைங்களும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். தொடர்ந்து இதை வழிபட்டுட்டு வாங்க. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் மகர ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன என்பதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.